சாவி அங்கிருந்து எடுத்திருக்கான், வீட்டை திறந்துருக்காமா. அவன் எப்போதும் சாப்பிட்ற புரோட்டீன் பவுடர்லாம் சாப்பிட்டுருக்காமா. மறுபடியும் வீட்டை பூட்டிட்டு சாவியை கரெக்டா அங்கே வச்சிருக்கான். பக்கத்து வீட்டு பொண்ணு மாலதியை கேட்டா வேற யாரோ வந்துட்டு போனாங்கன்னு சொல்றாங்கம்மா. ஒண்ணுமே புரியல.
ஏங்க, அவளே ஒரு மறதி பேர் வழி. நீங்க எனக்கு அர்ஜுனை பேச சொல்லிருக்கலாம்ல.
சொன்னேனே, பேசணும்னு சொன்னானே.
எனக்கு பண்ணலன்னா ராஜேஷ் பண்ணிருப்பான். இல்ல இல்ல, ஜெனிக்கு தான் பண்ணிருப்பான். அவளை பக்கம் தான் அங்க போயிருப்பான்.
ஹலோ, யாரா நீ? இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போலீஸோட வரேன் பாரு.
ஏமா, ஜெனி தானே பேசுற?
அங்கிள்.
ஆமாப்பா, நான் அங்கிள் தான் பேசுறேன்.
அங்கிள், நம்ம வீட்ல அர்ஜுன் இருக்கானா?
இல்லையேம்மா. உனக்கு ஏதாவது தெரியுமா அவனை பத்தி?
அர்ஜுன் கால் பண்ணி நேர்ல வர சொன்னான் அங்கிள். அங்க போய் பார்த்தா வேற எவனோ இருக்கான். அர்ஜுன் விஷயம் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அங்கிள். அவன்கிட்ட இருந்து நான் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். யார் அங்கிள் அவன்?
ஜெனி, பயப்படாதம்மா, அர்ஜுனுக்கு ஒன்றும் ஆகாது. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேசிட்டு உன்னை கான்டாக்ட் பண்றேம்மா.
பாஸ், நைட்டுக்கும் சேர்த்து பார்சல் வாங்கிடலாமா?
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? நீங்களா வாங்கிக்கிறது இல்ல?
மொட்டை மண்டையன்.
அக்கா சொல்லுங்க அக்கா.
அவன் கிடைச்சானா?
அக்கா, ஒரு நல்ல விஷயம், ஒரு கெட்ட விஷயம்க்கா.
அக்கா முதல்ல நல்ல விஷயம் தான் கேட்பாங்க பாரு.
என்னடா கெட்ட விஷயம்?
அக்கா, அவனை பார்த்துட்டோம், துரத்தணும், பக்கத்துல போயிட்டோம், இன்னும் பக்கத்துல போயிட்டோம், இன்னும் ரொம்ப பக்கத்துல போயிட்டோம்.
என்ன விட்டியா?
ஏக்கா, கற்பூரம் மாதிரி கபால்னு பிடிச்சிங்களக்கா.
நான் பிடிச்சது இருக்கட்டும், நீ அவனை விட்ட கதையை சொல்லு.
அதான்க்கா நல்ல விஷயம்.
விட்டதுல என்னடா நல்ல விஷயம்?
அவனை துரத்தணும், நடுவுல கோயில்ல அன்னதானம் போட்டாங்க, கொஞ்சம் விட்டா அதை மிஸ் பண்ணிருப்போம். படக்குன்னு பார்த்து சடக்குன்னு பிரேக்க போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எக்கா 500 ரூபாய் லாபம்க்கா.
ஏய், என்ன விளையாடுறியா? நான் அவனை பிடிக்கிறதுக்கு பல லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்கேன், நீ 500 ரூபாய் மிச்சமானதை பத்தி பேசிட்டு இருக்க. இத பாரு, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நீ அவனை பிடிச்சாகணும். இல்ல உங்க 5 பேரோட குடும்பமும் இங்க இருக்காது. போனவை.
என்ன பாஸ்?
இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவனை பிடிச்சாகணும்.
இல்லனா?
ஏன்டா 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 அவசரமா பேசுற?
இல்லன்னா
இங்கேயே ஆளுக்கு ஒரு குடும்பத்தை ஏற்பாடு பண்ணணும்.
Okay boss.
டேய், எங்கடா போற?
பாஸ், குடும்பத்தை ஏற்பாடு பண்ணதான்.
டேய், நான் உன்னை இன்டர்நேஷனல் டான் ஆகலாம்னு நினைச்சேன், நீ குடும்பம்னதும் டான் டான்னு போறியடா.
விடுங்க பாஸ், ஏதோ அவனால முடிஞ்சது.
டேய் டேய், எவன்டா அநாகரிகமா பேசுனது?
Sir, police.
Kevin, லேப்ல இருக்க பாடியை ஒரு தடையும் கூட இல்லாம டிஸ்போஸ் பண்ணு.
புதைச்சிருவா சார்?
எரிச்சிரு, அப்பதான் சேஃப்டி.
பாய்ஸ், இவன் தான் அவன். அவர் ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் ஸ்டார்ட்ஸ் ரைட்ஸ் இப்போதான். Now.
Okay boss.
Yes boss.
Okay boss.
இதான் என் இடம்.
ஏ மொட்டை, அங்கே போடா.
Catch.
ஓ
புட்றா
கண்ணா, கார்ல வந்து ஏறு, அமெரிக்கா போகலாம்.
புட்றா. யாரா நீங்களா?
கண்ணா, நான் பைலட், இவங்கெல்லாம் ஏர் ஹோஸ்டஸ்.
பாஸ், என்ன பாஸ் எங்களை எல்லாரும் லேடிஸ் ஆக்கிட்டீங்க?
இருடா, நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
ஓகே பாஸ், நல்லா பேசுங்க.
மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். கண்ணா, நான் பைலட், இவங்கெல்லாம் ஏர் ஹோஸ்டஸ். உனக்காக அமெரிக்கா பிளைட்டையே நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கிறோம்.
என்னடா உளர்ற?
டேய் சொல்றா.
ம் ஏ ஆமாப்பா, அமெரிக்கா பேட்டை நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கோம்.
மொட்டை மண்டையா, இங்க சொல்றா.
ஓ தவறுபா, அமெரிக்கா பேட்டை நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கோம். ஒரே வரலையா
பைத்தியமாடா நீங்க.
பாஸ்? கண்டுபிடிச்சிட்டான் பாஸ்.
தோப்பாரு, நீயா வாரியா இல்ல தூக்கவா?
பாஸ், இவங்கிட்ட என்ன பாஸ் பேசிட்டு இருக்கீங்க? தலையில ரெண்டு தட்டி தட்டி தூக்கி போயிடலாம் பாஸ்.
ஆமாடா.
பாஸ், நான் பாத்துக்கிறேன்.
என் பசங்க மேல கைய வச்சிட்டியா? போடா.
பாஸ், சின்ன பையன் தானே அடிக்கிறீங்க, அவனை போய் அடிக்கலாம் பாக்கலாம்.
டேய் அசைன்மெண்ட்ரா, அடிடா போடா.
அடி வாங்குறதெல்லாம் என்னையா அசைன்மெண்ட்?
டேய் ஏமா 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 டேய் ஏப்பா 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 ஏய்
ஏண்டா குழந்தை பசங்கன்னு விட்டுட்டு வந்தா கோல்மாலா பண்றீங்க?
என்ன தைரியம்டா உனக்கு? ஒண்ணும் தெரியாத குழந்தை பசங்களே அடிக்கிற, உன் வீரத்தை ஏன்டா காட்டுறா?
பாஸ் போயிடலாம் பாஸ்.
பாஸ் இப்படி ஆயிட்டாரு பாருடா.
டேய் பாத்துடா, பாஸ் தூக்கலாம் வாங்கடா.
சரி சரி.
பாஸ் பாஸ்
ஏகா
பாஸ் ஏன்டா போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு?
அக்கா, அவன் அடிச்ச அடியில பாஸோட பல்லும் போச்சு செல்லும் போச்சுக்கா.
நான் அடி வாங்கினது ரைமில் சொல்லிடா மொட்டை மாட்டேங்க குடா.
ஐயோ
ஏக்கா, அவன் எங்க எல்லாரையும் அடிச்சு போட்டு தப்பிச்சு போயிட்டான்க்கா.
ஏன்டா தடி மாடுகளா, ஒரு லூசு பையன்ட்ட அடி வாங்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏக்கா, அவன் லூசு பையலக்கா, போதி தர மாதிரி பல வித்தைகள் இந்த கேப்ல கத்து வச்சிருக்காங்கக்கா. என்ன அடி!
இத பார், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்தாவது அவனை கட்டி இங்க தூக்கிட்டு வரணும், அவ்வளவுதான்.
என்னடா
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? முதலே சொல்லி சவாரிக்கு வந்திருக்க மாட்டேன் தெரியுமா? முறைக்காதீங்க, என்னை கட் பண்ணி அனுப்புங்க.
என்னடா வளர்ற புள்ள இப்படி பயப்படுறா?
வளர்ற புள்ளனா ஆள் கடத்தலுக்கு பயப்படாம இருக்க முடியுமா? முதல்ல என்ன கட் பண்ணி அனுப்புங்க.
ஆள் கடத்தலா? டேய், அவன் என் காதலி, அவன் என் ஃப்ரெண்டு, இந்த கீரி புள்ளி மண்டை என் எனிமிடா.
யோ, என்ன லூஸ் மாதிரி பேசுற?
அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதடா, என் உடம்ப என்னமா பண்ணுதுடா. டேய்
சார், நீங்க லூஸ் இல்ல சார், எனக்கு கட் பண்ணி விடுங்க சார். சார் சார்
இருடா. தம்பி, சவாரியை கன்டினியூ பண்றேன், வண்டி எடு.
அண்ணா தப்பு பண்ணிட்டேனே, நான் மன்னிச்சுக்கோண்ணே. அண்ணா கட் பண்ணி அனுப்புண்ணே. அண்ணா அண்ணா அண்ணா.
சர்ரா சர்ரா, இப்போ கட் பண்றேன், அப்புறம் அனுப்புறேன். டேய், எதுக்குடா என்ன அடிக்க வந்தீங்க?
சாப்பிட்டு சார்.
இந்தா இந்த விஷம் கலந்த பாலைக்குடி, கொஞ்சம் கொஞ்சமா நீ அமெரிக்காவுக்கே போயிடலாம்.
ஏன் கண் முன்னாடியே வெஸ்த ஊத்திட்டு அமெரிக்கா போலாம் ஆப்பிரிக்கா போலாங்கிறீங்க?
எதுவா இருந்தாலும் முதல்ல இதை குடிடா, அப்புறம் பேசிக்கலாம். குடி.
குடிச்சதுக்கு அப்புறம் எப்படி பேச முடியும்? இது ஸ்லோ பாய்சன். 1 வீக் கண்டினியூஸா சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா செத்துருவோம். என்ன கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஏய், எங்க அக்கா கிட்டே கேள்வி கேட்கிறியா?
இதை பாருங்க, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நீங்க யாரு, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இனிமே இப்படி பண்ணீங்க நடக்கிறதே வேற.
தல, நல்ல வேலை போயிட்டான் தல.
டேய், என்ன பேர் சொன்ன?
ஐயோ
தலை.
தமிழ்நாட்டுக்கு ஒரே தலை தான், அதுவும் அவர் தான்.
அது
இப்போ உன் பேர் என்ன?
வாலு.
அது.
Jenny, Jenny, I love you Jenny. மறைவான இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக சொன்னியே ஜெனி, இப்போ இவங்கெல்லாம் மயங்கி தான் கிடக்குறாங்க. சொல்லு ஜெனி, சட்டை கழட்டவா, இல்லை பனியனு கழட்டவா, இல்லை?
ஏய், யாரா நீ?
யோ, எனக்கு எதுக்கா மயக்க பண்ண என்னை கட் பண்ணி அனுப்பிடியா?
ஏய், யாரா நீ? மரியாதையா ஜெனிய விட்டுரு. அவளுக்கு ஏதாவது ஆச்சு.
காலையில் மப்பிள இருந்தா ஓகே, இப்போ என்னடாச்சு உனக்கு?
யாரா நீ?
ஓகே இருங்க, ஒரு பொசிஷனில் போய் நின்னுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியாதுன்னு தான் நீங்கள் எல்லாரும் முழிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை?
யோ, உனக்கு என்ன பிரச்சனை?
நான் அர்ஜுன் யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்களே, அதான் பிரச்சனை.
எப்படி நம்ப முடியும்? இந்த மூஞ்ச அர்ஜுன் சொன்னா எப்படி நம்ப முடியும்?
டேய் ராஜேஷ், இந்த மூஞ்சிக்கிறடா.
ஏய், உன்னை நீ அர்ஜுன் அர்ஜுன் சொல்லிக்கிறல, உன் மூஞ்ச கண்ணாடியில போய் பாரு.